திருவருள் சக்தி டிவி, வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
பொதுவாக அனைவரும் இந்த மைதா மாவினால் தயாரிக்கப்படும் பரோட்டாவை அதிகமாக உண்கின்றனர். இந்த பரோட்டாக்கள் அதிகளவில் சாப்பிடுவதனால் நீரிழிவு நோய் ஏற்படும். parotta சாப்பிடுவது தவறில்லை, அதில் செய்யப்படும் மைதா மாவுதான் பிரச்சனை. இந்த மாவினால் parotta மட்டும் செய்வதில்லை. மாலை வேளையில் தேநீருடன் எடுத்துக்கொள்ளும் biscuit, samosa, pakoda, rusk, puffs உள்ளிட்ட அனைத்திலும் மைதா மாவு உள்ளது. தினசரி நாம் மைதாவில் செய்யப்பட்ட உணவுகளை ஏதேனும் ஒரு வகையில் எடுத்துக்கொள்கிறோம். இதனால் இரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகரித்து சர்க்கரை நோயாளிகளின் கணையத்தை நேரடியாக பாதிக்கும். மைதா உணவுகள் அதிக அளவில் கொழுப்பு மற்றும் எண்ணெய் கொண்டவை. parotta, சோலை பட்டூரா, பிஸ்கெட்டுகள், பலகாரங்கள் ஆகியவற்றில் கூடுதல் எண்ணெய், இனிப்பு சேர்க்கப்பட்டிருக்கும். இதனால் ஆரோக்கியமற்ற முறையில் உடல் எடை அதிகமாகுமாம். மைதாவில் இருக்கும் மற்ற உணவுகளை விட மக்களிடையே அதிக அளவில் உண்பது இந்த parotta தான். சுவையாக இருந்தாலும் அதன் பின் விளைவு மிக மோசமாக இருக்கும். எனவே பரோட்டாவை அதிக அளவில் உண்ணக்கூடாது. அதை மீறி உண்பதால் அது உயிரையே கொஞ்சம் கொஞ்சமாக காவு வாங்கும். திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.